அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு எங்கள் குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிறந்த ஜாதகம். அவர் வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்கும்போது இந்த பையனுடைய ஜாதகத்தை தான் கொடுத்தாங்க. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளோட ஜாதகம் பார்க்கறாங்க. பார்க்கும்போது அவருடைய வயது வந்து பதினோரு வய பதினோரு வயசு பத்து மாசம் ஒரு நாள் அப்ப ஆகுது. அந்த டயத்துல அந்த ஜாதகத்தை கொடுத்து கேட்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஜாதகத்தை பொறுத்தளவு பூமி சொத்து ஏதாவது வாங்குற யோகம் இருக்கா சார், அமையுமா சார், ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற யோக அமைப்பு எது இருக்குதா சார்? பலவித முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம், வருது போகுது, நடக்குது நடக்காம போயிருது, தடுதல் இருக்கு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்ப செய்யலாம் சார், அந்த யோகம் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் அந்த தாய் தகப்பன் நம்மளிடம் கேட்டாங்க. ஆனா நம்ம சொன்னது என்னன்னா, ஒரு குழந்தையோட ஜாதகம் பன்னெண்டு வயதுக்கு மேலதான் தன்னுடைய சுய கர்மாவை அதை அணிவிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஜாதகம் பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம். இருந்தாலும் சார் பாருங்க சார், ஏதாவது ஒரு அந்த யோகம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு கட்டாயப்படுத்துனதுனால இந்த ஜாதகருக்கு இந்த பையனுடைய ஜாதகப்படி அவங்க குடும்ப சம்பந்தமான வகையில என்ன யோகங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை வச்சு சொல்லி சொல்லிடலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக சில விஷயங்கள் அவங்களிடம் சொல்லப்பட்டது. சரி, இப்ப நம்மகிட்ட பார்க்கும்போது அவருக்கு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன மாசம் பதினோரு வயசு பத்து மாசம் ஒரு நாள் பார்க்கும்போது பதினோரு வயசு பத்து மாசம் ஒரு நாள் ஜாதகருக்கு நடக்குது. அவருடைய அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவருக்கு லக்கணம் வந்து மேச லக்கணம். அந்த மேச லக்கணத்துல இப்ப பதினோரு வயசு பத்து மாசம் ஒரு நாள் அப்படிங்கிற போது ஜாதகருக்கு ஏழு லக்கணம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துல கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் இந்த ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. சரி, இப்ப அவங்களுடைய கேள்வி சம்பந்தமான விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, லக்னாதிபதிங்கிற கிரகம் சுக்கிரன், ஆறாம் அதிபதிங்கிற கிரகம் சுக்கிரன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறாம் அதிபதிங்கிற கிரகமும் ஒன்னாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிற கிரகமும் ஜாதகப்படி மூணாம் இடத்துல இருக்கு, நல்ல இடத்துல இருக்கு. சரி, அப்ப ஆறாம் இடத்துக்கு அதிபதியான கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அதிகாரம் தரக்கூடிய சுக்கிரனும் மூணாம் இடம்ங்கிறது இயற்கையாவே முயற்சி, தைரியம், வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பராக்கிரமம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அதிபதியான கிரகமும் ஜாதகப்படி எங்க இருக்கு? ஒன்னு ஆறுக்கூடிய சூரியன் சுக்கிரன் கரெக்டா மூணாம் பாவத்தில் இருந்து இந்த ஜாதகருக்கு முயற்சி சம்பந்தமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நடத்துவதற்குண்டான காலங்களை இந்த சுக்கிர பகவான் உருவாக்குவார். அப்படி அவர் உருவாக்கலைன்னா இந்த ஜாதகருக்கு நோய் சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கறதுக்கு பார்ப்பார். சரி, இல்லைன்னா முயற்சி பண்ணி இந்த குழந்தை ஏதாவது ஒண்ணு ஆஹ் அந்த முயற்சினால ஏதாவது ஒரு நோய்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை அதை கொடுக்க பார்க்கும். சரி, அப்ப ஜாதகருடைய ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, ஒண்ணு ஆறாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் கிரக கிரகம் மூணாம் இடத்துல இருந்துச்சுன்னா இந்த குடும்பத்துக்காக ஏதாவது முயற்சிகள் நடக்கக்கூடிய விஷயத்தை இவருடைய கர்மாவின் அடிப்படையில் அது செய்யும். சரி, இப்ப கிரக ரீதியாக இந்த மூணாம் பாவத்தில் இருக்கு. சரி, பரவாயில்ல. இப்ப ஏழு இலக்கணம் சுக்கிரன் நல்லா இருக்கிறார். அப்ப நட்சத்திராதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியன் ஆரம்பித்த காலகட்டம், ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் போகும். அதுல மூணு வருஷம் நாலு மாச காலகட்டம் ஆரம்பிக்குது. அதுல ஒரு வருஷம் ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் ஜாதகருக்கு இருக்கு. இந்த சூரியன் யாரு அப்படின்னா இந்த ஏழு லக்கணத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் அதிபதி சூரியன். நாலாம் இடத்துக்கு என்ன? வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய், தாயோட வழிகள், இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் அதிபதியோடு கூடி நாலாம் பாவத்திலே இருக்கிறார். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதமான காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு சொத்து அமையுமா அப்படின்னு கேள்வி இருக்கும்போது இந்த சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறார். இந்த சூரியனுடைய நவாம்ச புள்ளி எங்க தொட்டு போகுது? ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடம் கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதங்கிறது இந்த இடத்துல நவாம்ச புள்ளி போகும். நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது பத்துல போகுது. அப்ப நிகழ்கால கர்மாவாக இயங்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதமான காலகட்டத்துல அந்த சூரியனாகப்பட்டவர் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் அதிபதியான குருபுண்ணிய சம்பந்தமான அதிபதியான புதனோடு சேர்ந்து நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சூரியனுடைய காலகட்டத்துல கண்டிப்பாக பிரம்மாண்டமான யோகமுள்ள ஒரு வாழ்க்கையை அனுபவித்து கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் செய்யும் அப்படிங்கிறத அந்த ஜாதகருக்கு உணர்த்தணும். இந்த பையனுடைய ஜாதகப்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் அப்படிங்கிற போது நவம்ச புள்ளி எங்க தொடுது? ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடமா நிகழ்கால கர்மாவாக தொடுது. அப்ப நாலாம் பாதம் என்ன? ஏழுக்கு பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயமாக வருது.
ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்றாம் இடமாவும் இந்த ஜாதகப்படி அமையுது. அப்ப ஜாதகப்படி கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதமான காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் வழிகள், அது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமா அப்படின்னா காலகட்டம் தான். செய்யலாம், வீடு வண்டி வாகனத்தை அமைக்கலாம், பூமி வாங்கலாம், சொத்து வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், எல்லா விஷயங்களையும் கார்த்திகை நட்சத்திரம் ஸ்டேட்டஸுக்கு, அதிகாரத்துக்கு அதிபதி, ஆளுமை சம்பந்தமான கிரகத்துக்கு அதிபதி, கௌரவத்துக்கு அதிபதி. அப்ப கௌரவத்துக்காகவே சொத்து பூமிகளை அமைக்கக்கூடிய விஷயங்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கு, பாவக்கிரகங்களோட எதுவுமே சேரல, ஐந்தாம் அதிபதியோட சேர. இந்த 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 பையனுடைய ஜாதகப்படி வரக்கூடிய ஒரு மாசம் காலகட்டத்துக்குள்ள, அதாவது இந்த ஜாதகத்துல பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஒரு ஒரு பதிமூணு மணி நேரம் இருபது நிமிடத்துல இந்த சூரியனுடைய ஆதிக்கமான ஒரு பாவ தொடர்பு வருது. அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல வீடோ பூமியோ சொத்தோ வண்டி வாகனமோ ஏதாவது ஒரு நிகழ்வுகளை இந்த காலகட்டத்துல சூரியன் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத பதினோரு வயசு பத்து மாசம் ஒரு நாள் அப்படிங்கிற எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம சொன்னோம். சரி, அப்ப அந்த யோகம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஏன் அந்த இந்த காலகட்டத்துல பதினோரு வயசு பதினோரு மாசம் ஒன்பது நாள் இன்னைக்கு ஏன் அந்த வீடியோவை நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த தேதியில நம்ம பார்க்கும்போது ஜாதகப்படி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜாதகருக்கு லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் தொடர்புபடுத்தக்கூடிய காலகட்டம் சூரியனுடைய காலகட்டம். சூரியன் யாரு? நாலாம் அதிபதி. நட்சத்திரம் யாரு? கார்த்திகை நட்சத்திரம். அப்ப அவர் சூரியன் நாலாம் அதிபதியாகி ரிஷபலக்கணத்துக்கு வீடு வண்டி வாகனத்தை தரக்கூடியவராகிறார்ல. அப்படி தரக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது இந்த காலகட்டமான பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணு அவர் இருபது நிமிஷத்துக்குள்ள சூரியனுடைய ஆதிக்கம் போகக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் வீடோ நிலமோ பூமியோ சொத்தோ அமையும் அப்படிங்கிறத எப்ப சொன்னோம்? எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னோம். இந்த பதினொன்னு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்த பதினொன்னு பதினோரு வயசு பதினோரு மாசம் ஒன்பது நாள் இன்னைக்கு தேதி என்ன? பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நம்ம சொன்ன தேதியில அவங்க பூமி வாங்கி இன்னைக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த ஜாதகம் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஜாதகத்தை நம்ம மறுபடியும் ஒரு பதிவை போடக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சரி, இது ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான் இந்த புரிதல்களை நம்ம சொன்னோம். சரி, இப்ப இதுவே இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு காலங்கள் போக போக போக, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் முடிஞ்சு இதுவே ரோஹிணி நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னு வைங்க. ரோஹிணி நட்சத்திரம் இங்க தோணும், இங்க தோணுமா, இங்க நவாம்ச புள்ளி இந்த இடத்தை தோணும். அப்படி தொடும்போது இந்த ஜாதகருக்கும் குடும்பத்துக்கும் விரயங்களை தரக்கூடிய காலகட்டமாக ரோ ரோஹிணி நட்சத்திரம் அமைஞ்சிரும். அப்ப இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு ஒண்ணு முன்னாடி கார்த்திகை நட்சத்திரமான காலகட்டம் மூணு நாலு பாதங்கள் நாலாம் இடத்தை இண்டிகேட் பண்ணி நிகழ்கால கர்மாவாக உருவாக்கக்கூடிய பத்தாம் இடத்தையும் நவாம்ச புள்ளி தொட்டு போவதால் இந்த காலகட்டத்துல வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான இத்தனை விஷயங்கள்ல இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய பாக்கியம் இருக்கு. அது எந்த தேதியில? பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த சூரியனுடைய அம்சம் இந்த லக்னாதிபதியும் நாலாம் இடத்தையும் இண்டிகேட் ஆகிறதுனால இந்த காலகட்டத்துல நீங்க வீடு, வண்டி, வாகனம், பூமி சம்பந்தமான விஷயங்களை அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவங்க பூமி பூஜை போட்டுட்டு நமக்கு போன்ல கான்டாக்ட் பண்ணி சொன்னதுனால இந்த ஜாதகத்தை மீண்டும் அவர்களுக்கு நம்ம சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. அதனாலதான் இந்த ஜாதகத்தை வீடியோவாக நம்ம போடுறோம். ஏன்னா நடந்த விஷயங்களை நம்ம போடும்போது தாராளமாக இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா மற்றவங்களும் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜாதகத்தை நம்ம சொன்னோம். சரி, இப்போ இந்த கிரக ரீதியா கேது பகவான் இங்க இருக்கிறார். இந்த கேது பகவான் லக்கணத்துல இருக்கிற வரைக்கும் போராட்டம் தான், அது பிரச்சனை தான். அதுல சில அழுத்தங்கள்லாம் நிறைய கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். எப்படி இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாகம் போது என்ன நடக்கு சார் அப்படின்னு சொன்னா, கார்த்திகை நட்சத்திரம் இந்த இடத்துல போகும். எது? கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் இந்த இடத்துல நவாம்ச புள்ளி போகும்போது இந்த நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடமாக போகக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகருடைய அப்பா அம்மா அவங்க வகையில ஜாதகர் வீடு கட்டுறதுக்காகவே கடனை வாங்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகருடைய அமைப்புப்படி அப்பா அம்மாவுக்கு கடனை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் அமையும். சரி, அப்ப கடனை இந்த இடத்துல ஏற்படுத்தி இந்த சூரியனுக்கு நேர்கோட்டுல இந்த நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டமான நிகழ்கால கர்மாவை அமையும் போது லோனை வாங்கி இந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமும் ஏற்படுத்தி வீடு கட்டி அடுத்த டீனே நீங்க போகக்கூடிய காலகட்டத்துல வீடு குடிபுகக்கூடிய காலகட்டத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டு மூணு நாலு பாதங்களும் செய்யும். எப்படி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இங்க வரும்போது கடனாகும், கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம் வரும்போது இங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான கண்டா எல்லா சூழ்நிலையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி நாலாம் பாதம் வரும்போது வீடு கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உருவாக்கும். ஆனா அதுவே இந்த நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம், அது நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம் கூட காலகட்டத்துல ஒரு சுமை இருக்கும், கடன் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற சுமை இருக்கும். ஆனா அந்த கடன் சுமைகள் இருந்தாலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிறைவும் இந்த பதினொன்றாம் இடத்துல நவாம்சப்படி போகக்கூடிய காலகட்டத்துல கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல ஏழு இலக்கணம் ரிஷபமா இருந்து நாலாம் இடம் அப்படிங்கிற கார்த்திகை நட்சத்திரத்தினான நட்சத்திரங்கள் போகும்போது ஜாதகருக்கு கண்டிப்பாக வீடு வண்டி வாகனங்களை அமைக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு எடுத்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நடந்ததுனால இந்த வீடியோவை நம்ம போட வேண்டிய நிலையில் அதை எப்படி சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ஜாதகத்தை போட்டோம். இது சார்ந்த ஒரு வீடியோவை உங்களிடம் அறிமுகப்படுத்தும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.